சிம்ம ராசி என்பர்களே சிம்மம் அப்படின்னா ஒரு சிங்கத்தை வந்து ஒரு லோகோ வச்ச ராசி மட்டும் கிடையாதுங்க சிம்ம ராசி அப்படிங்கிறது ஒரு பிரபஞ்சத்தோட சக்தி அப்படின்னே சொல்லலாம் அதாவது எந்த ஒரு ராசியில வந்து உருவமும் அதாவது மனித உருவமும் மிருக பொம்மையும் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இரு வகையான சக்திகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இது தெய்வீகத்தை நீங்க வந்து இறைவனை வணங்கும் போது இதை வந்து நல்லா ஞாபகத்துக்கோங்க ஒரு அம்மன் சிலை இருக்கு அப்படின்னா அதுல வந்து பெண் உடலும் மிருகத்தினுடைய தலையும் இருந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம் ஸோ இது ஆணுக்காக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு வராகியம்மன் பன்றியினுடைய முகம் இருக்கும் உடம்பு வந்து பெண் உருவத்தில் இருக்கும் வராக பெருமாள்லாம் இருக்குது ஸோ இந்த மாதிரி எந்த சாமி வந்து தலை வந்து அந்த மாதிரி இருக்கோ உடம்பு இந்த மாதிரி இருக்கோ இது வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி அதாவது அனிமலோட சக்தியும் இருக்கும் மனிதனோட சக்தியும் இருக்கும் இந்த மாதிரி என்ன ஒரு இரண்டு வகையான சக்தியில் இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம் இதில் இந்த சிம்மத்துக்கும் அதுக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மங்கிறது நரசிம்மரனுடைய அவதாரம் சிம்ம ராசியில் இருக்கிறவங்க கோபப்படுவான் சிம்ம ராசியில் இருக்கிறவன் ஆகும் நிற்பான் சிம்ம ராசி இருக்கிறவங்க எதுக்காக இருந்தாலும் எதிர்த்து நிற்பான் காரணம் சிம்ம ராசி அப்படிங்கிற சிங்கத்தினுடைய உருவம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்கு உடையவர் நரசிம்மர் எந்த ஒரு காலகட்டத்திலையும் நரசிம்மர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் எந்த ஒரு சிக்கல் இருந்து ஸோ அதுக்கு நரசிம்மர் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலா இருப்பார் எப்படி வணங்கணும் இப்ப நடந்துட்டு இருக்கிற காலகட்டம் சில கடனில் இருக்கீங்க சில ஸ்டார்ட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே முடக்கமாகவும் அது எப்படி சரியாயி மேலே வருது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க போறோம் நிறைய பேருக்கு உடல் ரீதியான சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே சரியாக கூடிய ஒரு தருணம் இது அதே மாதிரி புதுசா நீங்க ஒரு இடத்துல வந்து புதுசா வந்திருப்பீங்க இனிமேல் உங்களால் மகிழ்ச்சி உங்களுக்கு உங்களுக்கும் மகிழ்ச்சி தான் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்க போது அதை எப்படி நாம் வந்து நிரந்தரமாக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சில சில ஏக்கங்களோட வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க இந்த சிம்ம ராசியில் இருக்கிறவங்க சில பேருக்கு சில ஏக்கங்கள் இருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கு குழந்தைகள் இன்னும் பிறக்காமல் இருக்கு உடல் ரீதியான கவலைகள் சின்ன சின்னதாக இருக்கு பினான்சியலாக அந்த கடனை கட்ட முடியுமா அப்படிங்கிற தவிப்பு சின்ன சின்னதாக இருக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ ஒரு விடை தரக்கூடியதாக இருக்கும் ஸோ அதே மாதிரி நிறைய பேர் பிரபல ஜோதிடருடைய நம்பர் கேட்டிருந்தீங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம் நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் ஜோதிட ரீதியான வல்லுநர்களுக்கும் இவர் வந்து ஒரு ஆசான் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு வருட காலமாக மிகப்பெரிய திரைப்படங்கள்லாம் வருது பார்த்தீங்களா அவங்க எல்லாருமே அவர்கிட்ட கான்டாக்டில் இருக்காங்க அவங்க எல்லாருமே ஜோதிட ரீதியாக எல்லா விஷயமும் அவர்கிட்ட கேட்டுட்டு தான் அடுத்த ஸ்டெப்பே எடுக்கிறாங்க அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பாப்புலர் ஆகிட்டார் ஸோ அவரோட நம்பர் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன் நீங்கள் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஃபோன் பண்ணி ஃபோன் மூலமாகவே உங்களோட ப்ராப்ளம் நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம் சரிங்க சார் இப்போ இந்த சிம்ம ராசியை பற்றி தெரிஞ்சுக்கலாம் சிம்ம ராசி சிம்மராசிக்கு கடந்த மூன்று வீடு காலகட்டங்களாக சில சிக்கல்களை தான் நீங்க வந்து வந்திருப்பீங்க இது உண்மை எப்படின்னா மறக்க கம்மன் செலுத்தி பதிவிடுங்க குடும்பத்தில் உங்களுடைய தாய் தந்தையரோ எல்லாமே உங்களுக்கு மேலே ரொம்ப அன்பு செலுத்துவாங்க ஆனால் நீங்க எப்படி நினைப்பீங்க என்ன அன்பு செலுத்துற நீ ஒருத்தருக்கு மேலே ஒரு பார்சியாலிட்டி காட்டுற அண்ணனுக்கு பார்சியாலிட்டி காட்டுற தம்பிக்கு பார்சியாலிட்டி காட்டுற இந்த மாதிரி நீங்க வந்து யோசிப்பீங்க ஆனால் இந்த சிம்மராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி பண்ணனா இருக்கும் அப்படின்னா தம்பி வந்து டம்மி தான் அதே மாதிரி சிம்மராசி வந்து தம்பியா இருக்கா அப்படின்னா அண்ணன் வந்து டம்மி தான் ஸோ அந்த மாதிரி ஒரு கர்ஜிக்கக்கூடிய ஒரு ராசியாக இருப்பாங்க அந்த இடத்துல அவங்க தான் ராஜா அவங்க தான் மந்திரி அவங்க தான் எல்லாமே அவங்க தான் எல்லாத்தையும் ஆட்டி வைக்கிறவங்க அப்படி இருப்பாங்க இந்த சிம்மராசிக்காரங்க அதே மாதிரி இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை செய்யக்கூடியவங்க சிம்மராசிக்காரர்கள் என்னதான் கோவக்காரராக இருந்தாலும் மன ரீதியாக ஒரு எப்படி இரும்பில் ஒரு ஈரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ இரும்புல ஒரு ஈரம் இருக்கு கல்லுக்குள்ள ஈரம் இருக்குங்க பாத்தீங்களா அந்த மாதிரி பேச்சு கம்பீரமா இருக்கும் கோவம் வராதுன்னு எல்லாம் பேசுவாங்களே தவிர ஒரு ஒரு சாஃப்டான இதயம் இவங்க இதை இப்படி பண்ணணும் இவங்களுக்கு நன்மை செய்யணும் இவங்களுக்கு நல்லது செய்யணும் வாய்ஸ் மட்டும்தான் அதிகமாக இருக்குமே தவிர குழந்தை மனசு ஸோ அந்த மாதிரி இருக்கிறீங்க தான் அந்த சிம்மராசி பல இன்னல்களை தாண்டி பிறந்த இவங்களுக்கு சின்ன சின்ன நெருடல்கள் இருந்துட்டு தான் இருக்கு இன்னைக்குமே தொழில் ரீதியான விஷயங்கள் சரி நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிடலாம் இப்போ ஒரு குழந்தைகள்லாம் இருக்கீங்க அப்படின்னா இப்ப உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் சுக்கரனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு தொழில் ரீதியான வருமான ரீதியாக நல்ல ஒரு வருமானம் இருக்கும் டிஜிட்டல் ரீதியாக சினிமா ரீதியாக மக்களினுடைய தொடர்பு வைக்கக்கூடிய ஒரு விஷயத்துல உங்களுடைய பெயரும் உங்களுடைய புகழும் நல்ல ஆகும் பாசிட்டிவ் வகையிலேயே இருக்கும் நல்ல ஒரு பிரச்சனைலாம் கிடையாது நல்ல ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும் அதே மாதிரியே கலைத்துறையில நீங்க வந்து சிறந்து விளங்குவதற்கான நேரம் இருக்கு சார் குழந்தை சார் அது எப்படி சார் பேமஸ் ஆகும் அதோட பேர்லயாவது நீங்க ஏதாவது ஒண்ணு ஆரம்பிச்சிருப்பீங்க அதோட தலையீடு அதுல இருக்கும் சோ இல்ல ஏதோ ஒரு டிஜிட்டல்லையோ ஏதோ ஒரு சோசியல் மீடியாவிலயோ பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு உங்களுடைய பேர் நல்லா ஒரு தெளிவா ஒரு ஊரே வந்து நல்ல பாசிட்டிவா சொல்லக்கூடிய ஒரு பேராகவும் திகழக்கூடிய ஒரு நேரமாவும் இருக்கு சோ அதனால நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து எடுத்து வச்சீங்க அப்படின்னா நீங்க குழந்தையா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி அதுக்கு மேலே இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு எடுத்து உங்களை வந்து பிரபலப்படுத்துறதுக்கான ஒரு நேரமா அமைஞ்சிருக்கு ஸோ அதனால இந்த வாய்ப்பு வந்து விடாமல் நீங்கள் வந்து அதுக்கான வேலைப்பாடுகள் தொடங்குங்க சார் குழந்தைகளுக்கு எப்படி சார் அப்படின்னா எந்த குழந்தையும் சாதாரணலாம் இப்போ கிடையாதுங்க அதோட கண்டுபிடிப்புகள் ஏதாவது ஒன்று புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க கல்வியில் சிறந்து விளங்குறாங்க ஏதோ ஒரு வந்து வேர்ல்டு ரெக்கார்டு வாங்குறாங்க நல்ல மக்கள் மத்தியில் பாப்புலர் ஆகிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாகவே இருக்குது அதனால் நீங்கள் வந்து பயப்படாமல் நீங்கள் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து எடுத்து வைக்கலாம் அதுக்கு முக்கியமான ஒன்று கடின உழைப்பு இடத்துல யாரும் மேலே இது பண்ண முடியாதுங்க நீங்கள் ஏதாவது ஒரு செயல் செய்யணும் அதன் மூலமாக மக்கள் உங்களை திரும்பி பார்க்கணும் அப்படி தான் இருக்குங்க அதே மாதிரி ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக சொதப்பி விட்றாதீங்க நீங்கள் ஏதோ ஒரு வகையில் பாப்புலராட்டி ஆவுவிங்க அது பாசிட்டிவ் வகையில இருந்தால் நல்லது கடவுள் புண்ணியத்தில் ஸோ அதனால் அதை கொஞ்சம் பாசிட்டிவ்வாக கொண்டு வரதுக்கான வழியை மட்டும் பாருங்கள் அதே மாதிரி அதிகர முதலீடு முதலீடுகள் போட்டு சில தொழில்கள்லாம் அவங்க பேரில் தொடங்கப்படும் அது எல்லாமே ஓரளவுக்கு தான் இருக்கும் கஷ்டங்கள் எதுவும் கிடையாது நிறைய வருமானம் வரத்தக்கூடியதுக்கான நேரம் இது ஸோ இன்னொரு ஒன்பதே கால் வருஷம் ஒன்பது வருஷம் ஒம்பதே கால வருஷத்துக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு இருக்கும் ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து ஓரளவுக்கு அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்துடலாம் அதற்கு பிறகு உங்களுக்கு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது நீங்கள் அதுக்கப்புறமேட்டு வந்து ஏழரை சனியே இல்லாத ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வந்துருப்பீங்க ஸோ அதனால் உங்களுக்கு கவலைகள் இல்லாத ஒரு விஷயமாகவும் லைஃப் வந்து அப்படியே மூவ் ஆகிட்டே போயிட்டு கஷ்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி வந்த மாதிரி தான் இனிமேல் உங்களுக்கு ஸோ கஷ்டத்தெல்லாம் தாண்டிட்டீங்க இதுக்கு மேலே வந்து லைஃப்பில் சந்தோஷம் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் தான் நீங்கள் வந்து வந்திருக்கீங்க ஸோ இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் தொழில் ரீதியான வளர்ச்சிகள் தொழில் ரீதியான சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஷார்ட் டைமாக சால்வ் ஆகிடும் லாங் டைமாக ஹாப்பினஸ் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசிக்கு இனிமேல் வரப்போகுது தொழில் ரீதியை நினச்சி கவலைப்பட்டு இருந்தீங்க இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் வந்து தொழில் ரீதியை பற்றி கவலைப்பட தேவையில்லை ஸோ நல்ல வருமானத்தை ஈட்டி அதை எடுத்து சேவிங்ஸில் போட்டு லைஃபை செட்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு மற்ற வேலையை பார்க்கலாம் அதே மாதிரி ரொம்ப ஆடம்பரமான செலவுகள் எதுவும் வருமானத்தை எடுத்து வருமானத்தைடுத்து ஒரு பாசிட்டிவ் சேவிங்ஸ் பண்றதுக்கான வழி பாருங்க ஏன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து சின்ன சின்ன சிக்கனங்கள் இருப்பீங்க இருந்தாலும் உங்களுடைய பெயர் சொல்லி ஆடம்பரமான சில விஷயங்கள் நடத்திட்டு இருப்பாங்க கண்டுக்காம நீங்க வந்து பார்க்க பாக்க ஸோ அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களாக இருந்தாலும் சரி இல்லை ஏதோ ஒரு கட்ட பஞ்சாயத்து பெரிய பெரியாளுக்கிட்ட மோதுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பண்ணுறது ரொம்பவே நல்லது வாய்ப்பேச்சில் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது யாருக்கும் தேவையில்லாம வாக்கு கொடுக்குறதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும் மாதிரி உடல் ரீதியான விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை உடல் ரீதியான விஷயங்கள் தான் மெயினாக நீங்கள் வந்து பார்த்துக்கணும் உடலில் சின்னதாக ஒரு விஷயம் தோன்றுச்சு அப்படின்னாலும் அது வந்து உடனே டாக்டர்கிட்ட காட்டுங்க அதில் வந்து என்ன ஒரு பாதிப்பாக இருந்தாலும் அப்போயே சரி பண்ணுங்கள் வேறு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது இப்போ உங்களுக்கு நல்லா பார்க்கணும் அப்படின்னா தூக்கமின்மை சின்ன சின்ன தூக்கமின்மைனாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய இருக்கு கேரள காலகட்டம் அதனால அந்த தூக்கத்தெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி உடம்ப நீட்டா வச்சுக்கோங்க கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாவே இருக்குது ஸோ சிக்கல்கள் தடைகள் எல்லாமே விளவக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குது நீங்க ஸ்டெப் தான் ஒரு காரணமாக இருக்குமே தவிர இல்லைன்னா இடம் வந்து ஒரு இடம் மாற்றி இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சரியாயிடும் இடம் அப்போதைக்கு சும்மா ஒரு ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் அப்படியே ஒரு வேற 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 இடத்துல உங்களோட ஊர்லயோ இல்ல உங்களோட சொந்த ஊர்லயோ வேலை பார்த்துருக்கீங்கன்னா அப்படி மாத்தி மாத்தி இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு சரியா இருக்கும் அது வந்து உங்களுக்கு செட் ஆகல அப்படிங்கிற பட்சத்தில் தான் நீங்க வந்து இருந்தீங்கன்னா செட் ஆகும் இப்போ கரெக்டா தான் போயிட்டு அப்படின்னா இடத்த லொகேஷன் மாத்த வேண்டாம் அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை தரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இருக்குது ஸோ குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக அங்காளபரமேஸ்வரியமான வணங்குங்க அது ரொம்பவே நன்மை தரும் அதே மாதிரி வருமானத்துக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து திருப்பதி ஏழ்மலையான கண்டிப்பாக வணங்கலாம் வருமானம் வந்து நல்ல தொழிலில் சிறக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறதுனால நல்லா இப்போ ஒரு எப்படி சொல்றது இப்போ இந்த சிம்மராசியில் ஒரு லக் ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கும் அது உண்மை ஒன்று மறக்காம கமென்ஸ்ட்ரக்ஷன் பற்றி விடுங்க ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுடைய பேர் நடந்துட்டு இருக்கும் இல்லை உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் திரு இருப்பாங்க அவங்களால தான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ நடந்துட்டு இருக்கு ஸோ அப்படின்னு சொல்லலாம் இல்லை வேற இடத்துலயாவது லீஸ் எடுத்தாவது நீங்க வந்து பண்ணிட்டு இருப்பீங்க அதை எங்களோட பேர்ல வந்து ஏதாவது கடையோ ஏதோ நீங்க வந்து வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க ஏதோ ஒரு மண்டபம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க வந்து கட்டுறது தயார் இருப்பீங்க வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது அது எல்லாமே இந்த சிம்ம ராசினால தான் இப்போ நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் ஸோ நீங்க யாரை கொண்டு போய் நீங்க ஜாதகம் தனிப்படியா ஜாதகம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து கண்டுபிடிச்சு சொல்லிக்கலாம் ஸோ தனிப்படியா ஜாதகம் தான் நான் கீழே காண்டாக்ட் நம்பர் டீடைல்ஸ் கொடுத்துருவேன் நீ ஜஸ்ட் அதை பார்த்து தெரிஞ்சிக்கலாம் ஸோ அதே மாதிரி இல்லை சார் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லாக் ஆகி தான் இருக்கு நீங்க சொல்றதெல்லாம் ஓகே தான் நான் கொஞ்சம் லாக் ஆகி தான் இருக்கு அப்படின்னா தனிப்படியா ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் பாருங்க ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கான அதுக்கான ஸ்டெப்பு எடுங்க எது தடை பண்ணுது அதை தெரிஞ்சுக்கிட்டு தடை சரி பண்ணிக்க பண்ண போதுமானது அதே மாதிரி தொழிலில் சிறப்பதற்கு ஓம் திருப்பதி ஏழ்மையை போட்டு ஓம் திருப்பதி ஏழ்மையை போட்டு ஓம் திருப்பதி ஏழ்மையை போட்டு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிடுங்க அதை மறக்காம வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது தொழில் இடத்துல நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் வந்து மூணு டைம் சொல்லி பாருங்க அது மிக மிக நன்மை தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா அமையும் அதே மாதிரி நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு பண்ணாமல் இருக்கிறவங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க குலதெய்வத்தை போய் வணங்கிட்டு வாங்க சூப்பராக இருக்கும் டாப் டக்கராக இது மாதிரி லைஃப்பை அமையும் அதுக்கான ஒரு மிகப்பெரிய படிக்கட்டில் தான் இப்போ வந்து நீங்கள் ஏறிட்டு இருக்கீங்க பரவாயில்ல படிக்கட்டில் ஒரு கூட்ட நெரிசல் இல்லாத ஒரு படிக்கட்டில் இப்போ நீங்கள் ஏறிட்டு இருக்கீங்க அது பிரச்சனையே இல்லை கவனத்தை மட்டும் சிதற விடாமல் வெற்றியை நோக்கி கொஞ்சம் நல்லா பார்த்து பத்திரமாக கால் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் பாட்டு சக்ஸஸை சீக்கிரம் அச்சீவ் பண்ணலாம் சக்ஸஸ் அச்சீவ் பண்ணிட்டு அமைதான் நீங்கள் பாட்டுக்கு அந்த அமௌண்ட் எடுத்து நீங்கள் சேவிங்ஸில் போட்டுட்டு வரவுக்கான அமௌண்ட் எடுத்து நீங்கள் மாதம் மாதம் காசு வர மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஜாலியாக நீங்கள் உங்களை லைஃப்பை பார்த்துக்கிட்டு நல்ல ஒரு படிக்கிறதோ செலுத்துறதோ இல்லை ஏதாவது ஒரு கவனம் செலுத்துறதோ இல்லை ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஈடுபடுறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு நீங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு வம்சத்தை வளர்த்துக்கிட்டு நீட்டாக வந்துட்டே இருக்கலாம் இதுக்கு மேலே அந்த மாதிரி ஒரு நேரம் தான் நல்ல ஒரு நேரமாகவும் மகிழ்ச்சிக்கான நேரமாகவும் இந்த சிம்மராசி அமையிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இதுக்கு மேலே வரக்கூடிய நாட்கள் அருமையாக இருக்க போகுது அதில் இந்த ரெண்டு வாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான ஒரு வாரமாக இருக்க போது அந்த ரெண்டு வாரம் முடிஞ்சு அடுத்தடுத்த விஷயங்கள் என்னெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது நான் தெளிவாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன் ஸோ எல்லாமே இப்போ நல்லா இருக்குங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை முக்கியமாக ஜாக்கிரதையாக இருக்கிறது வேண்டியது உடல் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்காங்க வண்டி வாகனங்களும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்காங்க இது ரெண்டு தான் மற்றபடி ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது அதே மாதிரி பெரிய ஆளுங்ககிட்ட ஏதாவது மோதுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வாய் வார்த்தையில கொஞ்சம் பார்த்துக்கணும் அவ்வளோதாங்க மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது குழந்தைகளுடைய கல்வி ரீதியான விஷயங்களுக்கு நீங்க ஜாதகத்தை பார்த்துட்டு அது இதெல்லாம் கூடாது அதை டிஸ்களைமராகவே சொல்கிறோம் ஜாதத்தில் அது அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து எடுத்துக்கூடாது உடல் ரீதியான விஷயங்களுக்கு ஜாதகத்தை எடுத்துக்கூடாது உடல் எது பண்ணாலும் உடனே டாக்டர் போய் பார்த்துணும் இதான் முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு டிஸ்களைமர் ஸோ மற்றபடி எல்லாமே பக்காவாக இருக்குது வேற ஏதாவது கருத்துக்கள் அப்படின்னா மறக்காம கமர்சியல் பதிவிடுங்க நான் சொன்னது உண்மை உண்மை அப்படின்னு பதிவிடுங்க இந்த வீடியோ கண்டிப்பா சிம்மராசி காரிய நண்பர்களுக்கு பகிருங்க இது வரை நம்ம தான் பண்ணாம பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கில் அதே மாதிரி யூடியூப்பில் பார்த்துட்டீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்பன் பிரஸ் பண்ணி அதில் கிளிக் பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே